இறுதியாக கலக்க வருகிறார்கள் பால் ஜபக்குழு அங்கத்தினர்கள்.
எல்லாம் வாங்க வாங்க. அக்கா ராணிக்கா வந்துட்டீங்களா?
கிறிஸ்டியக்கா.
அக்கா இருங்க இருங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் வடை சுட்டு தரேன்.
கிறிஸ்டியக்கா.
என்ன வடமா வரைச்சிருக்கேன், வடை சுட்டுட்டு வரேன்.
ஆமா, நீங்க வாயிலே வடை சுடுறவங்க.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, எரியுதே எரியுதே.
நினைச்சேன், அப்பமே நினைச்சேன். அக்கா அக்கா அக்கா, என்ன ஆச்சக்கா?
ஐயோ நெருப்பு பட்டுருச்சு, என்ன பட்டுருச்சு?
ஐயோ ஐயோ அக்கா, உங்க கை கால் முழுவதும் உங்க உடம்பு முழுவதும் நெருப்பு.
ஐயோ ஐயோ எரியுதே எரியுதே.
ஐயோ அக்கா, இவ்வளவு பலசாலியான உங்க மேல நெருப்பு எப்படி அக்கா தாக்குது அக்கா? அப்ப இந்த உலகத்திலேயே அக்கா நெருப்புக்கு தான் அதிக சக்தி இருக்கு அக்கா.
எரியுது. ஆமா, இந்த நெருப்பு சுட்டுருச்சுன்னா எப்படி எரியுது தெரியுமா? ஐயோ எரியுது, தாங்க முடியலையே.
நெருப்பை விட சக்தி எதுக்குமே இல்ல அக்கா. நெருப்பு தான் இந்த உலகத்திலேயே சக்தி நிறைந்ததக்கா.
இன்னைக்கு நேரமே சரியில்லை, எடுத்த லாட்டு கடைசி, பார்க்க ஆள் இல்ல, மூஞ்சில வேற என்ன பட்டுருச்சு, எரியுதே இந்த நெருப்பு.
அக்கா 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 அக்கா, இந்த போன வாரம் நான் டிவியில ஒரு செய்தி பார்த்தேன்க்கா. ஒரு பில்டிங் எரிஞ்சிட்டு இருந்தாக்கா, தண்ணியை ஊத்துனாங்க, அந்த பில்டிங் அணைஞ்சிட்டு.
ஆ
அப்ப நெருப்பை விட சக்தி தண்ணிக்கு தானே அக்கா இருக்கு.
ஆமால, நான் கூட நெருப்பு தான் ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு நினைச்சேன். ஆனா அந்த நெருப்பையே அணைக்கிறது இந்த தண்ணி தான். அப்போ உலகத்திலே ரொம்ப சக்தி வாய்ந்தது தண்ணி தானோ?
ஆமாக்கா, தண்ணி தான் அதிக சக்தி வாய்ந்ததக்கா.
ஓஹோ.
2015 ஆண்டு வெள்ளப்பெருக்கு வந்துடலாக்கா, ஞாபகம் இருக்காக்கா?
ஆமா ஆமா
நம்ம சிட்கோ நகர், பாபா நகர் எல்லாம் மூழ்கிட்டு பாத்தீங்களா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா
நம்ம சார்ல்ஸ் பிரபாகர் ஐயா இருக்கும்போது நிவாரண நிதி எல்லாம் கொடுத்தாங்க பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
அந்த வெள்ளத்துக்கு தப்ப யாராலையும் முடியாது.
ஐயோ
வெள்ளம் தண்ணி தான் அதிக சக்தி உடையதக்கா.
ஆமா ஆமா ஆமாமா, தண்ணி தான் ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம்க்கா.
சொல்லுங்கக்கா.
ஆனா இந்த தண்ணியை விட சக்தி வாய்ந்தது இன்னொன்னு இருக்கு.
என்ன அக்கா சொல்லுங்கக்கா.
அதோக்கா காத்து. அந்த புயல் காத்த பாருங்க. இப்படி ஒரு காத்து அடிச்சதுன்னா தண்ணி எல்லாம் காஞ்சிருமே.
ஆமாக்கா, நானும் ஐயோ அறிவே இல்லை எனக்கு.
அப்போ அப்ப காத்து தானே.
காற்றடிச்சா தண்ணி எல்லாம் காஞ்சு போயிரும். தண்ணிக்கு சக்தியே இல்லை அக்கா.
அப்ப காத்து தான்க்கா.
காற்று தான் சக்தி வாய்ந்தது.
ஆமா ஆமா, காத்து தான் இந்த உலகத்திலேயே சக்தி வாய்ந்தது.
இல்லக்கா, காத்தே அடக்கிறது ஒண்ணு இருக்கு.
என்ன அக்கா காற்றையே அடக்கக்கூடியது என்னக்கா?
பெரிய உயர் மலைகள். இந்த உயர் மலையில போய் அடிக்கிற காத்து என்ன ஆகும்? புஸ்ன்னு போயிடும். அப்போ மலை தானே பெருசு.
ஆமாக்கா. ஆமாக்கா, மலை தான் பெருசு.
இந்த உலகத்திலேயே ஸ்ட்ராங்கானது மலை தான்க்கா.
எப்படி காற்று வீசினாலும் அந்த மலை என்ன செய்யும்? அப்படியே காற்றை தடுத்து கொண்டு போயிடாக்கா.
ஆமா ஆமா, மலை தான் ஸ்ட்ராங்.
மலை தான், மலை தான் சக்தி வாய்ந்ததக்கா.
இல்லக்கா,
ஆமாக்கா, நம்ம சின்ன மோசூர் சர்ச்சு கட்டினாங்க இல்லக்கா, நம்ம செக்ரட்டரி அண்ணை, நம்ம ட்ரெஸரர் அங்கிள், கமிட்டி மெம்பர்ஸ், சபை மக்கள் எல்லாம் சின்ன மோசூர் சர்ச்சு கட்ட கல்லெடுக்க, காங்கிரீட் போட கல்லெடுக்க மலையெல்லாம் உடைச்சாங்கக்கா.
மலை. ஆமா, மலைய உடைச்சாங்களா?
போங்கக்கா, மலைக்கு சக்தி இல்லக்கா.
ஆமா ஆமா, நிறைய
நம்ம செக்ரட்டரி, நம்ம ட்ரெஸரர், நம்ம கமிட்டி மெம்பர் நமக்கு தான்க்கா சக்தி அக்கா.
ஓ, அப்ப மனுஷன் தான் உலகத்திலேயே சக்தி வாய்ந்தவனா?
ஆமாக்கா, நம்மள மிஞ்சினது யாரக்கா? நமக்கு தான் சக்தி அக்கா.
ஓஹோ,
அக்கா அக்கா ஆமாக்கா.
அப்படியாக்கா? எனக்கு
அக்கா போன வாரம் நம்ம
அக்கா, நீங்க மனுஷனை சக்தின்றீங்க, ஆனா மனுஷன் ரொம்ப பயப்படுறது ஒண்ணு இருக்குக்கா.
அக்கா போன வாரம் நம்ம சர்ச்சில் இருந்து ஒரு அங்கிள் என்ன செய்துட்டாங்கன்னா இறந்து போயிட்டாங்கக்கா. அதை கேட்ட உடனே ரொம்ப வருத்தமா இருக்கக்கா. எனக்கு சாவ நினைச்சாலே பயமா இருக்கக்கா.
ஆமா, இந்த பலசாலியான மனுஷன் சாவ பார்த்தா ரொம்ப பயப்படுவான். இங்க இருக்கிற சிரிச்சிட்டு இருக்க எல்லாரும் சாவுன்னா குடுகுடுன்னு ஓடிடுவாங்க.
ஐயோ
அப்ப எது ரொம்ப பலசாலி?
ஆமாக்கா, சாவுதான் மரம்.
மரணம் தாக்கா பலசாலி. டெத்த பார்த்தோன்னா பாருங்க, எல்லாம் பயந்து நடுங்குவோம். யாராவது டாக்டர் உன்னை இன்னும் 10 நாள்ல செத்துருவேன்னு சொல்லிட்டா ஜாலியா இருப்போமா?
ஐயோ பயமா இருக்கக்கா.
அப்ப மனுஷனோட பலசாலி யாரு?
மரணம் தாக்கா, சாவுதாக்கா.
மரணம் தான். <laughs> இந்த மரணம் தான் உலகத்தையே ஆட்டி படைக்குது அப்படின்னு மரணம் பெருசா பெருமை கொண்டாடுறது.
ஆமாக்கா, 2025 ஆண்டுகளுக்கு முன்னால உங்களுக்கு ஞாபகம் இருக்காக்கா? ஞாபகம் இருக்கா?
இந்த மரணத்தையே ஆட்டி படைச்ச ஒருத்தர் வந்தாரு. யாரு தெரியுமா?
தெரியுமே அக்கா, இயேசு கிறிஸ்து அக்கா.
யாரது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தாரு. ஆனா இந்த மரணம் சும்மா லேசுப்பட்டது இல்லக்கா. அவரை கூட சிலுவையில அடிச்சு சாக அடிச்சிருச்சு.
ஆமாக்கா. அக்கா அவருடைய கையில காலையில எல்லாம் ஆணி அடிச்சாங்கக்கா, தலையில முட்கிரீடம் சூட்டினாங்கக்கா.
ஆமா, அந்த மரணம் லேசுப்பட்டது இல்ல, அவரையும் கொன்னுடுச்சு தெரியுமா? அந்த மரணம் கொன்னுட்டு பெரிய பெருமையா நான் அவரை கொன்னுட்டேன்னு நினைச்ச நேரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன தெரியுமா பண்ணாரு? மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கேன்னு சொல்லிட்டு அவர் வைக்கப்பட்ட கல்லறை இன்னைக்கு கூட எப்படி இருக்கு தெரியுமா? எம்டி டூம்பா இருக்குக்கா. ஏன் தெரியுமா?
ஆமாக்கா,
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் இந்த மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்து இன்னைக்கும் நம்ம மத்தியில உயிருள்ளவரா வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்ப சொல்லுங்க, யாரு பெரியவருன்ட்டு, யாரு சர்வ வல்லவருன்ட்டு? யாரு? நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து தான்க்கா.
இந்த இயேசு கிறிஸ்து நம்மை மீட்கும்படியாய் சிலுவையில எப்படியெல்லாம் பாடுபட்டாருன்றத விளக்கும்படியாய் பவுல் ஜபக்குழு அங்கத்தினர்கள் ஒரு பாடலை பாட இருக்கிறோம். அமர்ந்து கேட்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பான ஒரு ஸ்கிட்டு. நெருப்பு, நீர், அதன் பிறகு காற்று, அப்புறம் மலை, அப்புறம் மேன் பவர்னு சொல்லி கடைசியாக டெத்தை கொண்டு போய் அதை வெற்றி சிறந்தவர் இடத்துல வந்து இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி அவங்க அழகான ஒரு மெசேஜ். அதை தொடர்ந்து ஒரு சிறப்பான பாடல். கடைசியாக வந்தாலும் சிறப்பாக ஒரு நிகழ்ச்சி கொடுத்த பால் ஜபக்குழு அங்கத்தினருக்கு திருச்சபை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.